ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
முருகன் மாநாட்டில் பெரியாரும் ப்ளஸ் அண்ணாவுடைய ஒரு கார்ட்டூனை போட்டு பெரிய சர்ச்சையாச்சு. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமாங்க, அது ஏன்னா அது இந்து முன்னணி நடத்தின ஒரு மாநாடு. அதில் வந்து எங்கள் கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா அதனோடு சேர்ந்து பண்ணாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுத்தாங்க. நாங்கள் அதில் எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் அவங்க வந்து கலந்துக்கிறதுக்காக, விருந்தினர்களாக கலந்து கொள்வதற்காக அந்த மாநாட்டுக்கு சென்றாங்க. உண்மையில அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அவங்க கார்ட்டூன் எல்லாம் எதுவும் போடல, அவங்க சில காணொலிகளை ஒளிபரப்புறாங்க. அதுவும் கூட அந்த வடிவங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, வழக்கமா வந்து மேடையில் இருக்கிற தலைவர்களும் பார்க்கிற மாதிரி ஒரு சின்ன திரை வந்து மேடையில் வைப்பாங்க, என்ன ஓடுதுங்கிறத தலைவர்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த மேடை செட்டப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, பின்னாடி இருந்து நம்ம பார்க்கிறோமே ஒளி அந்த திரையில என்ன ஓடுதுங்கிறது யாருக்கும் தெரியாது, மக்கள் மட்டும்தான் பார்க்க முடியும், மேடையில் இருக்கிறவர்கள் பார்க்க முடியாத மாதிரி ஒரு செட்டப். அந்த செட்டப் இது வந்து பெரியாரை பற்றியோ அண்ணா அவர்களை பற்றியோ இதுல வந்து ஏதோ ரொம்ப புனைஞ்சு அவங்க ஒரு பெரிய வரலாற்றை எல்லாம் தயாரிச்சு எல்லாம் போடல. அவங்க ஒரு காணொளி போடுறாங்க.
ஓகே
அந்த காணொலியில அந்த காணொலியே மொத்தம் ஒரு ரொம்ப குறைவான அவ்வளவு நேரம் நடந்த மாநாட்டில் ஒரு சின்ன காணொலி. அந்த காணொலியில ஒரு 2 நொடிகள் பெரியார் அவர்களுடைய படமும் அண்ணா அவர்களுடைய படமும் வரும்.
ஓகே.
இப்ப திமுக இதை தான் பிடிச்சி தொங்குது. அது என்ன சொல்றாங்க அவங்க அப்படின்னு சொன்னா, ஏன் வந்து பெரியாரை அண்ணாவையும் வந்து அவங்க வந்து அதர்மம் என்று சொல்லுகிற போது நீங்கள் வெளியே வரவில்லை என்று கேட்கிறார். நாம் என்ன கேட்கிறோம்னா, நாம் விருந்தினர்களாக போயிருக்கிறோம். அங்கே வந்து ஒரு ஒரு எங்களுடைய தலைவர்களை பற்றியான ஒரு படம் வருதுன்னா, நேற்றைய தினம் எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் அந்த நிகழ்ச்சியிலேயே கலந்து கொண்டாங்க KT Rajendra Balaji போன்றவர்கள் அதற்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
எதிர்மறையாக்கிட்டாங்க, கருத்து சொல்லிட்டாங்க.
இன்னும் சொல்ல போனால் நிகழ்ச்சியை நடத்தியதில் அங்கே கலந்து கொண்டிருந்த எங்கள் கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் இதற்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறார்கள், இது நடந்திருக்கூடாதுங்கிறாங்க.
உதயகுமார் கண்டிப்பா.
இது ஒரு பழைய காணொலி போடப்பட்டது. இப்ப இவங்க திமுக நேற்று பண்ண வேலை என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு திமுக செய்து கொண்டிருக்கிற இந்த மோசடி அரசு இருக்கு இல்லைங்களா, இந்த அரசில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் பேசப்படவே கூடாது.
ஓகே
அதனால பிரச்சனையே இல்லாத ஒரு பிரச்சனையை தினந்தோறும் காலையில் எந்திரிச்சோன்னா டிவிகளுக்கு கொடுத்துடணும், அவங்க அதை பத்தி தான் பேசணும்.
ஓகே.
3 நாள் வந்து கீழடி வச்சு ஓட்டினாங்க. கீழடி ஆய்வு செஞ்சது நாங்க, பணம் ஒதுக்குனது நாங்க, முடிவுகளை கொண்டு போய் வெளியிட்டது நாங்க. அங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அத்தனையும் நடந்துச்சு. அப்படி இருக்கிற போது கீழடி கீழடின்னு முடிச்சுட்டு என்ன கீழடின்னு திமுக காரனும் கூட தெரியல. ஆனா போராடிட்டாங்க. 3 நாட்கள் இதே வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப நேத்து செட் பண்ண நேரட்டிவ்ங்கிறது மாநாட்டிலே போய் இவர்கள் கலந்து கொண்டிருக்கும் போது பெரியார் அண்ணாவை அவமதித்து விட்டார்கள், திராவிடத்தை அவமதித்து விட்டார்கள்.
அவமதித்து விட்டார்.
நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், அவர்களாவது இருக்கிற திராவிடத்தை அழிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். திராவிடம் ஒன்று இல்லைன்னே சொன்னவர்கள் கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள், இன்றைக்கும் சொல்லுகிறவர்கள்.
எஸ்,
அவன் நீங்க தோழர் பி ராமமூர்த்தி அவர்களை பற்றி நீங்கள் எடுத்து படித்து பார்த்தால் இந்தியாவிலே தோன்றிய இடதுசாரி தலைவர்களிலே மிக மிக முக்கியமான தலைவர் அவர். அவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார். அண்ணா வந்து ஆரிய மாயை என்று சொல்லி ஆரியத்துக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் களங்கண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலேயே தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள் எழுதுகிறார், ஆரிய மாயையா திராவிட மாயையா.
ஓகே,
அந்த புத்தகம் இன்றைக்கும் இருக்கிறது. நான் கேட்க விரும்புவது என்ன தெரியுங்களா? சிபிஎம் அந்த புத்தகத்தை வாபஸ் வாங்கிடுச்சா?
கிடையாது,
அதை திரும்ப பெற்றாங்களா? இல்ல. அவங்க இல்ல, அவங்களுடைய தலைவர் சொன்னது தவறுன்னு சிபிஎம் சொல்றாங்களா?
இல்லை.
இவர்கள் ஒரு 2 நொடிகள் காணொலியிலே பெரியார் அவர்களுடைய படம், அண்ணா அவர்களுடைய படம் வந்த உடனேயே இவர்களோடு கூட்டணி வைக்கலாமா, அதிமுக அடிமையாகிவிட்டது என்றெல்லாம் பேசுகிற இந்த மோசடி பேர் வழிகள் புத்தகமாகவே எழுதி 70 ஆண்டுகளை கடந்த அந்த புத்தகம் இன்றைக்கும் இருக்கிறது. அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டுதானே நீங்கள் கம்யூனிஸ்டுகளோடு இடதுசாரிகளோடு கூடி கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் திராவிடத்தை ஒரு மாயை அப்படி ஒன்றுமே இல்லை என்று சொன்ன கம்யூனிஸ்டுகளோடு நீங்கள் நிற்கிற போது அது திராவிடத்திற்கு செய்கிற துரோகம் இல்லையா? இதைத்தான் நான் கேட்டேன். திராவிட மாயை என்பது சுப்பு எழுதிய புத்தகம். யாரே சுப்பு யாரு அப்படின்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? பேசலாமா உட்கார்ந்து? அப்ப இதே காங்கிரஸ் மாதிரி நிலைமை தான்.
இதை தொடர்ந்து அவங்க ராம சீனிவாசனும் அவங்க இது வந்து ஏற்கனவே தொடர இந்த காணொலியை ரெடி பண்ணதை இது சந்தர்ப்பத்தில் அதை இது பயன்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கு வருத்தமும் தெரிவிச்சிட்டாங்க.
நான் என்ன சொல்றேங்க, இந்து முன்னணி அவங்களுடைய கொள்கை இன்னைக்கு தான் அது கொள்கையா? பெரியாரையும் அண்ணாவையும் எதிர்ப்பதாக வச்சுக்கோங்க.
கண்டிப்பா
இன்னைக்கு தான் அவங்க புதுசா அறிவிச்சிட்டாங்களா? ஏன் திமுக கருணாநிதி போய் பிஜேபி கூட கூட்டணி வைக்கும் போது இந்து முன்னணிக்கு வேற கொள்கையா? இல்லைக்கு அன்னைக்கு இந்து முன்னணி பிஜேபி ஒன்னா இல்லையா?
கண்டிப்பா.
இல்ல அன்னைக்கு பிஜேபிக்கு வேற கொள்கையா? ஆனா அதே கொள்கை தானே. அந்த கொள்கையை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது தானே நீங்கள் கூட்டணியில போய் கூடி குழாவினீர்கள். இன்றைக்கு வெளியே வந்து நின்று கொண்டு இப்ப எங்களை அதிமுக இதுக்கு என்ன சம்பந்தம்? நேற்று வெளியே வந்து நாங்க கண்டனம் தெரிவிச்சிட்டோம், இப்ப எங்க கொண்டு முகத்தை வச்சுக்குவீங்க? எதுக்காக காலங்காத்தால 8 மணிக்கு இப்படி ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி இப்ப பிரிண்ட் பண்ணி நல்லா பாத்தீங்கன்னா பிரிண்ட் மீடியா காலையில நியூஸ் போடுது, பெரிய செய்தியா போடுது.
ஆமா,
2 செகண்ட் வந்த படத்தை எல்லா சேனலும் பேசுது. மதியத்துக்கு மேல ஒரு புரளி கிளப்பி விடுறாங்க. திரு SP Velumani அவர்கள் எங்களுடைய தலைமை நிலைய செயலாளர், அவர் RSS நூற்றாண்டு விழாவிலே போய் கலந்து கொண்டார் என்று ஒரு புரளி கிளப்புறாங்க. இரவு விவாதிக்கிற ஊடகம் நீங்க எடுத்து பாருங்க இந்த தலைப்பை, RSS தலைவர்களுடன் ஒரே மேடையில் ஏறி SP Velumani போடுறாங்க.
அவங்க வந்து அது அவங்களுடைய சொந்த தொகுதினால அவங்க போனான்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கமும் அளிச்சிட்டாங்க.
சார் சொந்த தொகுதி மட்டும் இல்லைங்க சார், நான் கோயம்புத்தூர்ல இருந்தேன்னா எனக்கு வேற தொகுதி தான், நானும் போயிருப்பேன்.
கண்டிப்பா.
ஏன் தெரியுங்களா? நிகழ்வு நடக்கிறது அங்க சாந்தனிக அடிகளார் இருக்கு.
ஓகே,
அடிகளாரினுடைய பெருமை இந்த கணிசரிகளுக்கு தற்குறிகளுக்கு ஏதாவது தெரியுமா? எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு.
கண்டிப்பா தெரியும்.
அட வள்ளுவத்தை வளர்ப்பதற்கு, தமிழை வளர்ப்பதற்கு தமிழ் கல்லூரி நாட்டியவர்கள் அவர்கள். பெரியவர் இருந்தபோது பெரியவர் நாங்கள் எத்தனையோ முறை பார்த்திருக்கிறோம். அவர் இவங்க சொல்லிட்டு இருக்கிற என்ன எதுக்குள்ள எந்த கட்டுப்படுவார்? அவருக்கு நூற்றாண்டு விழா நடக்குதுங்க. அது எங்க மேடை? அது கோயம்புத்தூர் மண்ணில் தமிழ்நாடு முழுவதும் பிறந்திருக்கிற தமிழை நேசிக்கிற ஆராதிக்கிற அத்தனை பேரும் போயிருப்பார். ஏங்க இதே தவ திரு ஞானக்கடல் குன்றக்குடி அடிகளார் அவருடைய மடத்திற்கு குன்றக்குடிக்கே போய் அவருடைய மடத்துக்கு போலியா பெரியார்?
திமுக தெரியுமா? ஏதாவது தெரியுமா? முதல் படிச்சிருக்காங்களா அதை பத்தி? அவருடைய மடத்திற்குள்ளேயே போய் அமர்ந்து அவர் கொடுத்த திருநீரை இட்டுக் கொண்டவர் பெரியார். புரியுதுங்களா? என்ன பெரியார் கொள்கை மாறிட்டாரா? இல்ல பெரியாரும் குன்றக்குடி அடிகளாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா கலந்து போயிட்டாங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப பச்சையான, ரொம்ப ரொம்ப மக்களை குழப்புவதற்கான நரேட்டிவ் செட் பண்ணுகிற வேலை.
அதான் திமுக இப்பொழுது இந்த விஷயத்தை எப்படியாவது ஒரு அஜெண்டா செட் பண்ணி கூட்டணியில இருந்து இவங்களை பிரிச்சிடணும், அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட செயல்படுகிறார்களா?
சார். அவங்க வந்து எதை தின்றால் பித்தம் தெளியும்னு தெரியுது இன்னைக்கு திமுக. நான் அதை தான் அப்படிதான் சொல்ல முடியும்.
ஓகே,
ஏன்னா எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. நேற்றைக்கு உதயநிதி போகிறார். உதயநிதி போகிற போது சாக்கடையை மறைத்து வைக்கிறார்கள், நீங்கள் பார்த்திருப்பீங்க.
பார்த்துட்டேன். ட்ரிபிள் ஆமா
அந்த செய்தி பெருசாச்சா? சாக்கடையை சுத்தம் பண்ணுவது, சாக்கடை இருக்கிற இடத்தை தூய்மைப்படுத்தி மக்களை பாதுகாப்பது அரசின் வேலையா? துணை முதலமைச்சர் வருகிற போது அவர் மட்டும் நுகர்ந்து விடக் கூடாது என்பதற்காக அந்த சாக்கடையே மூடி வைத்து, துணியை போட்டு மூடி வைத்து துணை முதலமைச்சரை வழி அனுப்புவது ஜனநாயகத்தின் கூறா? அப்ப அந்த மாதிரி செய்திகள் நாள்தோறும் தோற்கிறார்கள். இப்ப தஞ்சாவூர்ல முதலமைச்சர் போறார், நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? விவசாயிகள் கருப்பு கொடி காட்டுகிறார்கள் முதலமைச்சருக்கு.
ஆமா, வரும்போது
எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா அத்தனை போலீஸ் ப்ரொடெக்ஷன் அத்தனை தாண்டி விவசாயிகள் வந்து கருப்பு கொடி காட்டுவாங்க. பேசுவார்களாச்சா? இதோ இங்கே மெட்ரோ பாலம் இடிந்து விழுந்து ஒருவர் இறந்து விட்டார். அந்த பணிகள் நடந்துட்டு இருக்கிற போது இவர் செஞ்சுட்டு இருக்கிற லட்சணம், பணிகளினுடைய லட்சணம்.
இறந்து விட்டார்.
80 வயது மூதாட்டி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்படுகிறார். தொடர்ந்து போதைப் பொருள் கலாச்சாரம், தொடர்ந்து மிக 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 பெரிய அளவிலே போதைப் பொருள் கலாச்சாரம். தமிழ்நாடு இதுவரை கேள்விப்பட்டிராத அளவிலே கூட்டு பாலியல் வன்புணர்வுகள். நீங்க இது தமிழ்நாடு வரலாற்றிலே கிடையாது, எங்காவது ஒன்று எப்பாவது நடந்திருக்கும். தொடர்ச்சியா இத்தனை அருவருக்கத்தக்க இந்த சம்பவங்களையும் மறைப்பதற்கு இந்த மீடியாக்களை கையில வைத்துக் கொண்டு அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அஜெண்டாவை கொடுத்து பேசு பேசு பேசுன்னு சொல்றாங்க. அவங்களும் இவங்க வந்து அந்த பொம்மலாட்டத்துல நூலை பிடிச்சி ஆடினா பொம்மை ஆடும் பாருங்க, அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு வேதனையான ஒரு காலகட்டம். இவங்க கூட்டணி உடைக்கிறதுக்கு இது பண்றதுக்கு இது என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீ கூட்டணி உடைக்கிறதா இருந்தால் திராவிடத்தை பற்றி இன்றைக்கும் தவறான கருத்தை கொண்டிருக்கிற கம்யூனிஸ்டுகளோட கூட்டணியை உட முதல்ல. இன்றைக்கும் திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளாத, திராவிடம் என்றால் என்ன, திராவிடம் எங்கிருக்கிறது என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துக்குள்ளே கேட்டதாகவும், அதற்கு கருணாநிதி அவர்கள் விஞ்ஞானபூர்வமாக ஒரு பதிலை சொன்னதாகவும், அதிலே பெண்ணுரிமையை அவர்கள் பாதுகாத்ததாகவும் இந்த கழிசடை பேச்சாளர்கள், திமுக பேச்சாளர்கள் தான் மேடைகளிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களா சொல்றோம்? அப்ப திராவிடம்னு என்னன்னு காங்கிரஸ் தெரியாது, திராவிடம்னு ஒண்ணு இல்லைங்குது கம்யூனிஸ்ட்.
தெரியாது.
அவங்க கூட நீ கூட்டணியில் நின்றுட்டு இருக்கிற. எங்களை பார்த்து இதை சொல்லுவது என்பது வேடிக்கையானது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குறிப்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு அவருடைய நிலைப்பாடு என்பது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த தலைவரையும், எங்கள் கொள்கை சார்ந்த எந்த தலைவரையும் யார் அது கொச்சைப்படுத்தினாலும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவே அண்ணா ஈயத்தை பாதுகாக்கிற வேலையை திமுகவை விட நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். எனவே திமுக காரர்கள் தயவு கூர்ந்து மக்கள் நலப்பணியிலே கொஞ்சமாவது அக்கறை காட்டினால் நல்லது.
ஓகே, நன்றி sir. Thank you sir.
மிக்க நன்றி.
Thank you sir.